இதுல இதுலயும் நாங்க ஒன்றும் பொய் சொல்ல கிடையாது. அப்ப வந்து அந்த அந்த குற்றச்சாட்டை வந்து நாங்க நிரூபிச்சு தான் இருக்கிறோம். என்ன இது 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 ஒன்னாச்சு. அதுக்கடுத்து என்ன குற்றச்சாட்டு சொன்னோம்னு கேட்டா, ஐயூப் அவர் மாநில நிர்வாகிகள் முக்கியமான ஒரு ஆளு, துணை செயலாளர் கோயம்புத்தூர். இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல சூத்திரதாரில் அவர் அவர் மாதிரி சில ஆளுக்கு உட்கார்ந்துருக்கிறதா இயக்கம் நாசமாக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆள் என்ன பண்றாருன்னா, கோயம்புத்தூருக்குள்ள இருந்து ரொம்ப பலவிதமான முறைகேடுகள் செஞ்சு பலர் அவரால் பாதிக்கப்பட்டு ஆதாரங்களோட எனக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணாங்க எழுத்து மூலமா. அந்த கம்ப்ளைண்ட்களை எல்லாம் கமாலுதீன் மதனிக்கு நான் அனுப்பி வச்சேன். அப்போ நாங்க ஒதுங்கி இருந்த நேரம் தான். ஆனால் நான் வந்து ஒரு இயக்கம் நாசமா போயிருவேங்கிற அக்கறையில இப்படிலாம் வருதுங்க, நல்லா இல்ல, அசிங்கமா போயிரும், Thowheedh அழிஞ்சு போயிரும், நீங்க நடவடிக்கை எடுங்க, தகுதியற்றவர்கள்லாம் பொறுப்புல போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் வந்து கடிதம் எழுதினேன். அந்த இதெல்லாம் இணைச்சு அதுக்கு பிறகு அந்த அதுல இருந்து நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்படலை. அதுக்கப்புறம் அந்த பையன் இவ்வளவு ஆதாரங்களை கொடுத்தவன் எழுதணும்னு ஒரு போஸ்ட் கார்டை போட்டு விட்டு நான் விசாரிச்சுட்டேன், அதை வந்து எதுவும் உங்களுக்கு தர வேண்டியதில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஆதாரத்தெல்லாம் அனுப்பியிருக்கிறான் ஒரு பையன் பங்கு அந்த ஆஹ் அதே இப்ப அவன் பேர் ரஃபீக்னு நினைக்கிறேன்.
யாரு இப்ப கோயம்புத்தூர் கேட்டா செய்தி வரும்.
கோயம்புத்தூருக்கு போனீங்கன்னா அவன் வந்து முக்தார்ட்டையும் முஸ்தபா கமால்ட்டையும் ஐயப்பட்டையும் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதாக பட்டன் கம்பெனி ஆரம்பிச்சாங்க. அதுக்கு மூலதனம் வந்து ஜாக்ல இருந்து தான் கொடுத்தாங்க, ஜாக் ரூபாயில இருந்தா கடன்கிற பேர்ல கொடுத்தாங்க. அவங்க அவர் இந்த பங்காளி ஆக்கி கொண்டு நினைஞ்சாங்க, தொழில ஆரம்பிச்சாங்க. அவன் ஏமாத்திட்டு அவன் சொல்றான், அதுக்கு ஆதாரங்கள்லாம் வச்சிருக்கிறான். அப்ப அந்த ஆதாரங்களை எல்லாம் கொண்டு கொடுத்தா உண்மை பொய் ரெண்டு பேரையும் கூட்டு வச்சு ஒரு மாநில தலைவர் விசாரிச்சு, சரி நீங்க சொல்றது தப்பு பாண்டு அவனுக்கு ப்ரூஃப் பண்ணணுமா இல்லையா, அவனுக்கு பதில் போடுறாரு, நீங்க புகார் அனுப்பியிருந்தீங்க, ஆனா ஐயப்பட்ட விசாரிச்ச வகையில உங்களுக்கு எதுவும் தர வேண்டியதில்லை என்று சொல்லிவிட்டார். இதான் பதில், இதான் பதிலுங்க. அப்ப இதை வந்து நீங்க அந்த பையன் கேட்ட அவ்வளவு எவிடன்ஸ் வச்சிருக்கிறான்.
நீங்க வந்து ஐயூபிட்டா பாதிக்கப்படுறீங்க, ஏறக்குறைய ஒரு லட்சம் ரூபாய்க்கு அவர் வந்து உங்களை மோசடி பண்றாரு. ஐயூப் வந்து இன்னைக்கு ஒரு அதாவது ஜாக்குடைய மாநில துணை செயலாளர் அப்படிங்கிறப்ப நீங்க ஜாக்குடைய தலைவர்கிட்ட இந்த புகாரை கொண்டு போனீங்களா?
அதாவது அது அந்த பிரச்சனை நடந்த உடனேயே பி Jainul Abdeen தான் நான் வந்து முழுமையா நம்புறேன். ஏன்னா இந்த இந்த அமைப்புக்கு வந்து முக்கியமான ஒரு நபரா நம்புறேன். அவர் தலைவராக கூட இருப்பாரு அப்படிங்கிற அந்த பவர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்புறேன். எப்படி நம்புறேன்னு கேட்டா, எந்த ஒரு விஷயமானாலும் நம்ம அவரை தான் அணுகி நம்ம வந்து ஒரு சத்தியமான ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு தீர்வை நம்ம எதிர்பார்க்கிறோம்.
அதாவது அவரை தான் அணுக முடியுது.
வேற யாரும் நமக்கு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. எஸ் கமாலுதீன் மதீனி இருக்காருன்னு தெரியுமே ஒழிய, பட் அந்த இந்த டிரான்சாக்ஷன்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் தருவாருன்னு நம்பிக்கை எனக்கு இல்லை. அதனால அவருக்கு ஒரு லெட்டர் போட்டேன். லெட்டர் போட்டு எல்லா டீட்டெயில்ஸ், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அதை வந்து அவரும் வந்து எஸ் கமாலுதீன் மதீனிக்கு ஒரு லெட்டர் போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கடினமான முறையிலே எனக்கு உதவி செஞ்சார்.
நீங்க எஸ்கேக்கு தபால் போட்டியில அது எதுவும் உங்கள்கிட்ட தபால் ஆதாரம் இருக்கா?
அதாவது இருபத்தெட்டாம் தேதி அவர் எனக்கு எனக்கு இங்க எழுதுறாரு. இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரம் இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரம் எழுதுறாரு. உங்கள் கடிதம் கிடைத்தது, நீங்கள் குறிப்பிட்ட விஷயங்கள் பற்றி விசாரிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னாரு. சந்தோஷப்பட்ட உண்மையிலேயே.
வந்து இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி எழுதப்பட்ட தபால் இல்லையா, முதல் தபால்.
ரெண்டாவது லெட்டர் வந்து ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரம் வருது. அடுத்த தகவல். அதுக்கப்புறம் நான் வந்து இது மாதிரி அனுப்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு எந்த விதமான தகவலும் வரலையே அப்படிங்கிற மாதிரி நான் மறுபடியும் நான் கேட்கறேன். கேட்கும் பொழுது கிடைக்கல அப்படின்னு கேட்கிறேன்.
விசாரிச்சு என்ன தெளிவு கிடைக்கல
அப்ப நீங்கள் கோவை ஐயப்பிடும் வியாபாரத்தில் முதலீடு செய்ய பணம் கொடுத்து கொடுத்ததாக எழுதியிருந்தீர்கள். பணம் கொடுத்ததுக்குரிய ஆவணங்கள் உடன் அனுபவிக்க அனுப்பிக்குமாறு அனுபவிக்க வேண்டியது வசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் ரெண்டாவது எழுதினாரு. அப்ப என்ன பண்ணேன், உடனே நான் வந்து மறுபடியும் அதை வந்து எழுதினேன். எல்லா ஆதாரமும் அவர் கேட்ட ஆதாரமும் அனுப்பிச்சேன். அனுப்பிச்சு ரொம்ப நாள் எனக்கு எந்த விதமான பதில் வராம இருந்துச்சு.
எவ்வளவு நாள்?
அது இந்த எட்டு பதினொன்னு அதுக்கப்புறம்
ரெண்டு மாசம்.
அதாவது இது வந்து எட்டு கடைசி தபால் வந்து எட்டு பதினொன்னு ரெண்டாயிரம், ரெண்டாவது தபால் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரம். அவ பத்தாவது மாசம் பதினோராவது மாசம், ரெண்டு மாசமும் ஒரு நாளும்.
எங்களுக்கு தகவல் மாசம் ஒரு மாசமா எனக்கு எந்த விதமான பதில் வராது. ஆமா, இல்ல ஒரு மாசமா வராதனால அந்த ரெண்டாவது தகவல் அனுப்பிச்சு ஒரு மாசம் வராதனால மறுபடியும் நான் கடிதம் எழுதுறேன், நான் அனுப்பிச்சேனே எந்த விதமான இது வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கப்புறமும் ஒரு மாசம் கழிச்சு எனக்கு இந்த லெட்டர் இருந்துச்சு. நான் எழுதின லெட்டரும், அதாவது ஒரு நேரில் டேட்டெல்லாம் நான் எல்லாமே வச்சிருக்கேன். எப்போ அனுப்பிச்சேன், அதுக்கப்புறம் எப்போ அவர் பதில் கொடுத்தாருங்கிற எல்லா டீட்டெயிலும் நான் வச்சிருக்கிறேன். பதினோரா பதினோராவது மாசம் எட்டாம் தேதி எனக்கு இந்த லெட்டர் அனுப்பிச்சார் அவர். அதுல என்ன அனுப்பிச்சிருக்காருன்னு கேட்டா, உங்களுக்கு தர வேண்டிய எல்லாம் தந்து விட்டதாக ஐயூப் கூறிவிட்டார், அறியவும் எழுதினார். எனக்கு இது வந்து ஒரு Quran Hadhees உக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமீர், அதாவது எப்படி இந்த மாதிரி ஒரு பதிலா தந்தார் அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. சாதாரண ஒரு மனிதனுக்கு ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு கேட்டா கூட Quran Hadhees முறைப்படி வந்து ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா இரண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன நடந்ததுன்னு பேசி அதுக்கு உண்டான சரியான முடிவு ரெண்டு பேருக்கு மத்தியில தரணும் அப்படிங்கறதான் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டது. அப்படி தரதான் நியாயம் கூட, உலக ரீதியா கூட நியாயம் அதுதான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல வந்து Quran Hadhees ஐ முழுக்க முழுக்க நம்பக்கூடிய ஒரு நம்மளுக்கு நம்மளை சார்ந்த ஒரு அமீரா இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து இந்த மாதிரி எழுதி தராருன்னா இவர் உண்மையிலே வந்து ஒரு நியாயமான ஆள் தானா?
அவனுக்கு பதில் போடுறாரு, நீங்க புகார் அனுப்பியிருந்தீங்க, ஆனா ஐயூப்பட்ட விசாரிச்ச வகையில உங்களுக்கு எதுவும் தர வேண்டியதில்லை என்று சொல்லிவிட்டார். இதான் பதில், இதான் பதிலுங்க. அப்ப இதை வந்து நீங்க அந்த பையன் கேட்ட அவ்வளவு எவிடன்ஸ் வச்சிருக்கிறான். அப்ப இது மாதிரி பிளாட் பண்ண போறேன், அது பண்ண போறேன், சட்டையை பிடிச்சி பள்ளியாசல்ல கேட்காத ஒரு ஊர் மக்கள்கிட்ட போய் கேளுங்க. இவர்கள் நடக்கக்கூடியதையும் இவர்களுடைய கடந்த கால நிலையும் எந்த விதமான வெளிப்படையான எந்த தொழிலும் இல்லாம அவர்கள் பண்ணக்கூடிய ஆடம்பரம் அட்டகாசமும்.
இவன் வந்து என்னை அடிச்சது. நான் வந்து இப்படி இவன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை கூட யூஸ் பண்றேன்னா யாரையுமே யூஸ் பண்ண மாட்டேன், ஒரு விரோதி கூட யூஸ் பண்ண மாட்டேன். அவன் அந்த அளவுக்கு ஒரு கொடி அந்த அளவுக்கு ஒரு கொடியவனாவும் இருக்கிறான் இந்த ஐயூபுங்கிற நபர் வந்து.
அந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க. யாரு
அந்த அளவு
ஐயூப் இன்னைக்கு ஜாக்கில் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
மாநில லெவல்ல ஒரு பொறுப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி
அதுவும் தெரியும். அந்த மாதிரி ஆளு உங்களை வந்து இப்படி மனம் பாதிக்கப்பட்டு நீங்க திட்டக்கூடிய அளவு நடந்துட்டாரு. அடிச்சாரு உங்களை? எதுக்காக?
அடிச்சாரு அப்படின்னா இந்த மாதிரி விஷயம் சொல்லியிருந்தேன். சொல்லியிருந்த சமயத்துல ஜமாத் ரீதியா வேற விஷயங்கள் பேசப்படுற சமயத்துல அவன் வந்து அந்த வார்த்தை சொல்லிட்டு வந்தா அப்படி, ஆமா நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஜமாத் ரீதியா தான் நம்ம பேசணுமே ஒழிய அவன் அடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்ப நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னப்போ உங்ககிட்ட நியாயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச பேச வந்து என் தாய் இழிவா பேசி அந்த வார்த்தை சொல்றதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. அதை அதை நினைச்சு நான் நிறைய நாள் நான் வருத்தப்பட்டிருக்கேன்.
அதாவது உங்க உங்க பேர தப்பு இருக்குன்னே வச்சுக்கிட்டாலும் கூட உங்க தாயை பேசக்கூடாது ஒரு பேச்சுக்கு. ஆனால் நீங்க பாதிக்கப்பட்டும் கூட உங்களை அவர் தப்பா பேசுறாரு அசிங்கமா.
அதை இழிவா பேசிட்டு வந்து என்னை வந்து ஒரு இன்னொருத்தரோட கடையில நான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். ஒரு அரிசி கடையில் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இக்பால் இந்த பக்கம் இருக்கிற அரிசி கடையில பேசிட்டு இருக்க சமயத்துல வந்து பலார் இவன் இந்த ஐயூபு, முஸ்தபா கமாலு, அந்த சலூன் ரஃபி இவங்க வந்து பிளான் பண்ணி வந்து நின்று என்னை வந்து பலார் அரைஞ்சு கன்னத்தில் அரைஞ்சு கெட்ட வார்த்தை பேசி என்னை இது பண்ணிட்டாங்க.
அடிச்சது யாரு?
ஐயூபு.
என் பேர் எம் Jainul Abdeen. நான் கோவை மாவட்டத்தில் இருக்கிறேன். ஜாய ஜெயகிச்சில் வந்து எண்பத்தெட்டுலேருந்து செயல்பட்டு தாயாக வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக செயல்பட்டு இருக்கிறேன். தொண்ணூறுலேருந்து மாநில பொதுவாக கோவை மாவட்டத்தில் தாயாக இருந்தேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு வருஷமாக வந்து மாநில தாயாக அங்கீகரிக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பேர் வந்து ஏ Zakir ஹுசைன். சற்றேறக்குறைய பனிரெண்டு வருஷங்களா நான் ஜாக்கில் செயல்பட்டுட்டு இருக்கிறேன். கோயம் கோயம்புத்தூர்ல ஜாக்கில் செயல்பட்டுட்டு இருக்கிறேன். கோயம்புத்தூர்ல உக்கடம் பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டை புதூருங்கிற கிளையில அமீரா இருக்கிறேன். அல்லமீன் காலனின்னு அதை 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 பக்கத்துல ஒட்டி உள்ள அல்லமீன் காலனிங்கிற பள்ளியில பதினாறு பேர் கொண்ட நிர்வாக குழுவுல நான் ஒருத்தனா இருக்கிறேன். அதே போல Dhava பணி செய்துட்டு வர்றேன். தற்சமயமா வந்து மாநில அளவுல தேர்வு செஞ்சு ஜாக்கனுடைய மாநில தாயியா நான் இருக்கிறேன். இந்த பன்னிரெண்டு வருஷமா நான் இருக்கிற காலத்திலிருந்து அண்ணன் PJ முதல் கொண்டு எல்லா மக்களும் ஒன்னா இருக்கக்கூடிய காலத்திலிருந்து இந்த ஜமாத்துடைய வளர்ச்சிக்கு எல்லா நிலையிலும் சரிசமமா எல்லாரோடு சேர்ந்து நானும் பல கஷ்டங்களை பட்டிருக்கிறேன்.
என் பெயர் டி அப்பாஸ். நான் கடந்த தொண்ணூத்தி மூணுல இருந்து ஜெயகிச் அனுதாபியா இருக்கேன். நான் இப்ப கடந்த சில ஒரு அஞ்சாறு வருஷமா முழு நேர ஜெயகிருஷ்ணனுடைய ஊழியனா செயல்பட்டு இருக்கிறேன். இப்போ தாயா செயல்பட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பத்தொன்பது கூடிய குழுவுல வந்து நம்மளையும் சேர்த்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் உறுப்பினர் கார்டு இன்னும் தந்துடல.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஏ கே நவாஸ், கோயம்புத்தூர் கோட்டைமேட்டு பகுதியைச் சேர்ந்தேன். இந்த Thowheedh பிரச்சாரம் ஆரம்ப காலத்திலிருந்து கிட்டத்தட்ட எண்பத்தொன்பதுலேருந்து இந்த ஜமாத்து ஜே ஏ கிருஷ்ணனோட இணைந்து பணியாற்றிட்டு இருக்கேன். அன்றிலிருந்து பிரச்சாரம் தாயியாகவும் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். சமீபத்தில் உறுப்பினர் சேர்க்கும் பொழுது என்னை அந்த முஸ்லீமியனுடைய கமிட்டி மெம்பர் ஒரு மெம்பராக சேர்த்துனாங்க. அதில் மூன்று மாதம் பணியாற்றினேன். அவங்களுடைய செயல்பாடுகள் அதிருப்தியாக இருக்கிறதுனால, நான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால நான் அவங்கள்ட்ட இருந்து ராஜினாமா கடிதம் கொடுத்தோன்னே உடனே ஏற்றுக்கிட்டு அதுலேருந்து நான் விலகி வந்துட்டேன்.
அதாவது இப்ப PJ ஹமீத் பக்ரி போன்ற எங்களை போன்ற எல்லாத்தையும் அவங்க வந்து பயங்கர மோசமா குற்றம் சாட்டுறாங்க. ஏன் முஸ்தபா கமால் ஐயூப் சொன்னா அவன் பொய் இருக்காது, உண்மையா இருக்குமோ அப்படின்னு நம்பிக்கை வச்சு எங்க நினைச்சிட்டு நினைச்சிட்டு இருங்க நினைச்சிட்டு இருந்தீங்க. அது இருக்க சான்ஸ் இல்ல, ஏன்னா இவங்க போக்கு சரியில்லை, அதனால அவங்க நேரம் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துச்சு இல்ல? இவங்க போக்கு சரியில்லைன்னு எதை வச்சு எப்படி வந்துச்சுங்கிறதும் கேள்வி.
எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்த எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தோம்னு சொன்னா, இதுக்கு முன்ன இதுக்கு இதுக்கு முன்னால சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் அத்தனையுமே கண்மூடித்தனமா நம்பக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தோம். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு தூய்மையா இருக்கிறாங்க, அவங்க துரோகம் பண்ண மாட்டாங்க, Quran Hadhees உக்கு மாறு செய்ய மாட்டாங்கிறதுல நம்ம ரொம்ப உறுதியா இருந்தோம். ஆனா சமீப காலத்துல அவங்களுடைய நிகழ்வு, அந்த உண்மையான சுயரூபம் வெளிப்பட்டதுமே நாங்க நொந்துட்டோம். உண்மையிலுமே நொந்துட்டு இந்த ஒரு நிலைப்பாடு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த Quran Hadhees ஐ பின்பற்றக்கூடிய எந்த ஒரு சகோதரனுக்கு அந்த நிலை வரக்கூடாது. இந்த அக்கிரம காரணங்களை தோல் உரிச்சு காட்டணுங்கிறதுல நம்ம உறுதியா இருக்கிறோம். அதுல மாற்று கருத்து.